நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த தென் மாவட்டத்தையும் பதபதைக்க வைத்த தீபக் ராஜா படுகொலையில் 5 பேரை கைது செய்து காவல்துறை இரண்டாவது நாளாக விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த கொலை சாதி ரீதியான கொலையா, பழிக்கு பழிவாங்கும் நடவடிக்கையா, நட்பு ரீதியான கொலையா, இல்லை கேங்ஸ்டர் கொலையா என்கிற ரீதியில் காவல்துறையின் விசாரணை செல்கிறது. எந்த ஒரு குற்றத்திற்கும் மரணம், கொலை தீர்வாக மாறாது. ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான பத்திரிகையில் ஒரு ஆர்டிகல் போட்டிருந்தாங்க. சென்னையில் நடக்கக்கூடிய கொலைகள் பணத்திற்காக நடக்கக்கூடிய கொலைகள், திருச்சி, கோயம்புத்தூர் இது போன்ற பகுதியில் நடக்கக்கூடிய கொலைகள் அது நட்பு ரீதியாக நடக்கக்கூடிய கொலைகள், மதுரையிலிருந்து மதுரை, சிவகங்கை, தென் மாவட்டம், திருநெல்வேலி, தூத்துக்குடி நடக்கக்கூடிய கொலைகள் சாதிய கொலைகள் என்று பட்டியலிட்டிருந்தாங்க. ஆனால் தமிழ்நாடு முழுமைக்குமே சாதிய கொலைகளும், தமிழ்நாடு முழுமே பணத்துக்கான கொலைகளும், தமிழ்நாடு முழுமை நட்புக்கான கொலைகளும் இப்போ நடக்க தொடங்கிருச்சு. தென் மாவட்டத்தில் குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரியில் சாதிக்காக மட்டுமே கொலைகள் நடைபெறுகிறதா, இல்லை இந்த கொலைக்கான காரணங்கள் வெவ்வேறு காரணங்களாக இருக்கிறதா என்று பார்த்தால் இந்த தீபக் ராஜா கிட்டத்தட்ட 7 கொலைகளை செய்த ஒரு குற்றவாளி என்று அறியப்படுறார். கடந்த 2018ஆம் ஆண்டு திருநெல்வேலி பக்கத்தில் மூன்றடைப்பு அப்படிங்கிற ஒரு கிராமம், அந்த கிராமத்தை சார்ந்த ஒரு தாத்தாவும் பேரனும் கொலை செய்யப்படுறாங்க. தாத்தாவும் பேரனும் வந்து என்ன தப்பு செஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு எதுவும் பகை இருக்கிறதா, முன்பகை காரணமானா தாத்தாவும் தேவரும் இன்றைக்கு இந்த கொலையில் ஈடுபட்ட சமூகத்தில் தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள். கொலை செய்தது யாருன்னு பார்த்தா தேவேந்திர சமூகத்தை சார்ந்தவர் வந்து கொலை பண்ணிருக்காரு. சின்ன தம்பி என்பவர் தான் அந்த கொலையை பண்ணிருக்காரு. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, மூன்றரை பக்கத்தில் பக்கவட்டி அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த பக்கவட்டியில் தாமிரபரணி ஆறு ஓடுது. அந்த பக்கவட்டி பக்கத்தில் தாமிரபரணி ஆற்றுல வடிவேல் முருகன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் குளிக்க போறாரு. குளிக்க போகும்போது அங்கே ஒரு பெரும்பான்மை, அந்த இடத்துல பெரும்பான்மையாக தேவேந்திர சமூகம் இருக்குது. ஒரு 10-15 வீடு தான் மறவர் சமூகம் வாழுது. அப்போ எங்கள் ஊரில் ஓடுற தாமிரபரணி படித்துறைக்கு நீ போய் என்னடா குளிக்க வர்றதுன்னு சொல்லி அங்கே ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. ஒரு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன வாக்குவாதம், குளிக்கிற இடத்துல வாக்குவாதம். அப்போ உடனே அந்த வடிவேல் முருகனை அந்த சின்ன தம்பி என்பவர் அடிச்சிடாரு. அவர் 10-15 பசங்க நின்னோடனே இவர் எதிர்த்து அடிக்க முடியல, அடிச்சு போடுறாரு. நேராக வீட்டுக்கு வந்த வடிவேல் முருகன் அருவாளை எடுத்துட்டு போய் அந்த சின்ன தம்பியை கையில் வெட்டி போடுறாரு. பெரிய வெட்டினால ஒரு காயம் ஏற்பட்டது. உடனடியாக அது எஃப்ஐஆராக மாறுது. வெட்டியதற்கு சிறைக்கு போயிடுறாரு. நம்மளை வெட்டி விட்டானே இவனை கொன்னே திரும்பினான்னு சொல்லி பழிக்கு பழி வாங்கும் நடவடிக்கையில் சின்ன தம்பி வடிவேல் முருகனை வெட்டுவதற்கு அலைகிறாரு. வடிவேல் முருகன் கிடைக்கல. வடிவேல் முருகனை பற்றி ஊருக்குள்ள விசாரிக்கிறாரு. வடிவேல் முருகன் ரொம்ப சொந்தக்காரன் ஒரு சின்ன பையன், சர்ணா ஸ்டோர்ல வேலை பார்த்துட்டு இருக்கான். 18 வயசு முடிஞ்சு ஒரு பையன்.
+2 படித்த பையன். அந்த பையனை கூப்பிட்டு வடிவேல் முருகன் இருக்கிறது உனக்கு தான் தெரியும், நீ சொல்லு அப்படின்னு சொல்லி சின்ன தம்பி கேட்டிருக்காரு. நான் சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்கான். ஒரு முறை கேட்டிருக்காரு, ரெண்டு முறை கேட்டிருக்காரு, சொல்லலை. மூணாவது முறை கேட்டிருக்காரு. அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் ஏற்பட்டு முடிஞ்சா பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லி சின்ன பையன் தானே, எல்லோட்ட பையன் வந்து சவுடால் விட்டுறான். உடனே இவனை போட்டுறணும், வடிவேல் முருகனுக்கு பயத்தை கொடுக்கணும்னா இவனை போடணும்னு முடிவு பண்ணி சின்ன தம்பி அவங்களுக்கு ஒரு நண்பர்களை சேர்த்துக்கிட்டு கூலிப்படையுடையாம் சேர்த்துக்கிட்டு என்ன பண்றாரு, அந்த வடிவேல் முருகனை பழிவாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஊரை சார்ந்த பக்கவட்டியை சார்ந்த சின்ன பையனை கொலை செய்ய முடிவு பண்ணி பேருந்து நிலையத்தில் அவன் இறங்குறான். பேருந்தத்தில் வெட்ட போறாரு. வெட்ட போகும்போது குறுக்க வந்து அவங்க தாத்தா எப்போதுமே அவனை கூப்பிட வருவாராம். தாத்தா கூப்பிட வந்திருக்காரு, தாத்தாவையும் வெட்டாரு, பையன் வேறனையும் வெட்டாரு. 2018 இது பரபரப்பாக பேசப்பட்ட கொலை வழக்கு, தாத்தா பேரன் கொலை வழக்கு. உண்மையிலே செத்து போன தாத்தாவும் பேரனும் இந்த நேரடியாக எந்த விதமான சம்பவங்களும் ஈடுபடலை, எந்த விதமான தவறுகளும் செய்யலை. பழி வாங்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தாத்தா பேரன் வெட்டி வீழ்த்தப்படுறாங்க. நமக்காக நம்ம ஊரை சார்ந்த ஒரு தாத்தாவும் ஒரு பேரனும் செத்து போயிட்டாங்களே, இவங்களை போட்டே தீரணும்னு சொல்லி பழிக்கு பழிவாங்க வடிவேல் முருகன் ரிமாண்டில் வெளியே வந்தவர். அந்த பக்கவட்டியை சார்ந்த அந்த கிராமத்தை சார்ந்த சின்ன தம்பியோட உறவினர் ஒரு பையன், அந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒரு பையன், இந்த தாத்தாவையும் பேரனையும் போட்டவன் அவனை போட்டுறாரு. பதிலுக்கு பதில் வாங்க. இது 2021 நடைபெறுது. 2018 தாத்தாவும் பேரனும் சாவுறாங்க. 2021 வடிவேல் முருகன் பதிலுக்கு பதில் பண்றாரு. திருப்பி 2024 பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி சின்னத்தம்பி என்ன பண்றாரு, அவர் ஒரு கேங்கை சேர்க்கிறாரு. அந்த கேங்கை சேர்த்துக்கிட்டு மோடி திருநெல்வேலிக்கு வந்துட்டு போனார் இல்லையா, அந்த நாளில் மூன்றடைப்பில் ஒரு பேருந்து நிலையம், மூன்றடைப்புக்கும் அந்த தெய்வ செயல்புரம் இருக்கு. தெய்வ செயல்புறத்துலேருந்து தூத்துக்குடி போகிற ரோட்டில் ஒரு பெட்ரோல் பங்கு இருக்கும், வாக்குளம் ஏர்போர்ட்டுக்கு போகிற வழியில. அந்த பெட்ரோல் பங்கில் தூத்துக்குடியில் போயிட்டு கண்டிஷன் பையில் கையெழுத்து போட்டுட்டு கோர்ட்லேருந்து வெளியே கோர்ட்லேருந்து வர்றாரு. வந்து ஜாயின் வந்த வர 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 வடிவேல் முருகனை போட்டு தள்ளுறாங்க. இந்த வடிவேல் முருகனை கொன்றதன் பின்னணியில யார் யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தா தீபக் ராஜாவுக்கும் அதுல சம்பந்தப்பட்டிருக்காரு என்று சொல்லப்படுகிறது. அதே போல அந்த தாத்தா பேரனுடைய கொலை வழக்குல கூலிப்படையை கூட்டு வந்து சின்ன தம்பி கொன்னார் இல்லையா, அந்த கூலிப்படையில தீபக் ராஜாவும் ஒருவர், அவருக்கும் மீதும் அன்றைக்கு எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த தாத்தா பேரனுடைய கொலை வழக்கு, இப்போது இருந்த வடிவேல் முருகனுடைய கொலை வழக்கு, இந்த கொலை வழக்குல தீபக் ராஜா சம்பந்தப்பட்டிருக்காரு. இதை எல்லாவற்றையும் தாண்டி தீபக் ராஜா 2016ஆம் ஆண்டு ஒட்டுமொத்த தென் மாவட்டத்தையும் பதபதைக்க வைத்த சுபாஷ் பண்ணையாருடைய உதவியாளராக இருந்த 2 பேரை வெட்டி கொன்ற அந்த கொலை வழக்கில் தலையை வெட்டிட்டு போயிட்டாங்க. தலையை வெட்டி வச்சு டான்ஸ் ஆடி அந்த வீடியோலாம் எடுத்து போட்டதாக பெரிய லெவலில் அது பேசப்படுது. அந்த இரட்டை கொலை வழக்குலையும் தீபக் ராஜா சம்பந்தப்பட்டிருக்காரு. அப்ப அந்த இரட்டை கொலை வழக்கு, தாத்தா பேரனுடைய இரட்டை கொலை வழக்கு, இப்போ நடந்த வடிவேலு முருகனுடைய கொலை வழக்கு, இந்த கொலை வழக்குல இது இல்லாம இன்னொரு 2 கொலை வழக்குல மொத்தம் 7 கொலை வழக்குல தீபக் ராஜா சம்பந்தப்பட்டிருக்காரு. இதை எல்லாவற்றையும் தாண்டி இப்போ 2021ஆம் ஆண்டு பாளையங்கோட்டை ஜெயிலில் ஒரு முத்துமனோ அப்படிங்கிற கொல்றாங்க. இவர் எதுக்கு கொல்றாங்க அப்படின்னா, அந்த சுபாஷ் பண்ணையார் தோட்டத்தில் நடந்த அந்த கொலையை செய்தது தீபக் ராஜாவும் இந்த முத்துமனோ இவங்க எல்லாம் சேர்ந்தான் என்று சொல்லப்படுது. அந்த முத்துமனோவை பழிப்பழி தீக்கணும். சுபாஷ் பண்ணையார் டீம் வந்து முத்துமனோ டீமை வந்து முத்துமனோவை கொல்லணும்னு முயற்சி பண்றாங்க. முத்துமனோ உள்ள போறாரு, அங்க முத்துமனோ படுகொலை செய்யப்படுறாரு. முத்துமனோவை கொன்னது ஜேக்கப் அப்படிங்கிற ஒருத்தர் தான். அப்போ ஜேக்கப்பை பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஜேக்கப்பை தன் வீட்டில் தங்க வச்சிருந்த தாளையத்தை சார்ந்த கண்ணன் என்கிற ஒரு கான்ட்ராக்டர், வீடுகளை கட்டி விற்கக்கூடிய கண்ணன்கிற கான்ட்ராக்டர், அந்த கான்ட்ராக்டரை போட்டது தீபக் டீம். இப்போ தீபக்குடைய கிரைம் ரேட்டு ஏறிக்கிட்டே போகுது. அப்போ ஏற்கனவே ஒட்டுமொத்தமான இந்த வடிவேல் முருகனுடைய கொலை வழக்கு, தாத்தா பேரோட கொலை வழக்கு, இதில் தேவர் சமூகம், அவர் தேவர் சமூகத்தை சார்ந்த சில ரவுடிகள் முத்து இவரை போடுறதுக்கு காத்திருக்காங்க. ஜேக்கப்போடைய நண்பராகக்கூடிய கண்ணனை போட்டதுனால நாடார் சமூகத்தை சார்ந்த ஒரு சில பேர் இவரை வந்து காலி பண்ணணும்னு காத்திருக்காங்க. அப்புறம் ரெண்டு சமூகத்தை சார்ந்த ரவுடிகளுடைய பகையை தீபக் ராஜா வாங்குறாரு. அப்போ சுபாஷ் பண்ணையாருடைய ஆட்கள் இவரை கொண்டார்களா, இல்லை வடிவேல் முருகனுக்கு பழிக்கு பழி வாங்குவதற்காக வடிவேல் முருகனுடைய நண்பர்களும் இல்லை அவருடைய கூட்டாளிகளும் கொன்றார்களா என்பதுதான் இப்போ இருக்கிற குழப்பமே. 6 பேர் இந்த கொலையை செய்ததை வந்து கண்மூடா பார்க்க முடியுது. இது வரைக்கும் எத்தனையோ கொலைகள் தென் மாவட்டத்தில் நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த 2 மாசத்திலே 53க்கும் மேற்பட்ட சாதிய கொலைகள் நடந்ததாக சொல்றாங்க. இந்த 2 ஆண்டுகள் எடுத்து பார்த்தா பல கொலைகள் தென் மாவட்டத்தில் பதிலுக்கு பதில் மாற்றி மாற்றி பண்றாங்க. சமீபத்தில் புளியங்குளத்தில் கூட மாரி செல்வராஜுடைய ஊரை சார்ந்த ஒருத்தர் வந்து சிவந்திப்பட்டி பக்கத்தில் வெட்டி கொலை செய்யப்பட்டார். அதன் பின்னணியில் வந்து வெவ்வேறு காரணங்கள் இருந்தாலும் கூட கொடுமையான கொலைகள் நடந்தது. இப்போ எல்லா இப்படி தொடர்ச்சியான கொலைகள் நடக்கிறது. ஆனால் எந்த கொலையுடைய சிசிடிவி ஃபுட்டேஜும் வெளியே வரல, காவல்துறை எடுத்து வெளியிடாது. ஆனால் இந்த கொலையுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் காவல்துறையிலிருந்து தான் வெளியே வந்திருக்கணும். ஏன்னா வெளியே வேற யாரும் ஒரு ஹோட்டல் ஓனர் எடுத்து வெளியிட மாட்டார், எங்கள் ஹோட்டல் பக்கத்தில் கொலை நடந்துச்சு பாருங்கன்னு கடைக்காரர் எடுத்து வெளியிட மாட்டார். ஏன்னா அது பெரிய உணவகம். நான் திருநெல்வேலி போனால் அங்கே சாப்பிடக்கூடிய முக்கியமான உணவகம், ஒரு விஐபிகள் வரக்கூடிய உணவகம், ஒட்டுமொத்தமான திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த எல்லாருமே அங்கே சாப்பிடக்கூடிய ஒரு பெரிய உணவகம். அந்த உணவகத்துடைய உரிமையாளர் எடுத்து கண்டிப்பாக போட மாட்டாங்க. அப்போ இது காவல்துறை தரப்புல தான் வெளியேற்றப்பட்டிருக்கணும். இப்படி பதபதைக்க வைக்கக்கூடிய சிசிடிவி காவல்கள் வெளியேறி ஒட்டுமொத்தமான ஒரு ஒரு சமூகத்துக்குள்ள பிரிவினையை மிகப்பெரிய அளவில் தூண்டியிருக்கிறது. தேவர் சமூகமும் தேவேந்திரரும் நாடாரும் அங்கே எல்லாரும் அருவாளை பிடிச்சிக்கிட்டு திரியிறாங்கன்னா சத்தியமா இல்லை. தேவரும் தேவேந்திரரும் சேர்ந்து தொழில் பண்ணக்கூடிய எத்தனையோ பேர் இருக்காங்க. தேவரும் நாடாரும் சேர்ந்து தொழில் பண்ணக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நாடாரும் தேவேந்திரரும் சேர்ந்து தொழில் செய்யக்கூடியவங்க, அண்ணன் தம்பியா இருக்கக்கூடியவங்க, பினான்ஸில், ஹோட்டலில், திரையரங்கங்களில், ஒரே நிறுவனங்களில் எத்தனையோ பேர் பணி செய்கிறாங்க. இன்னும் 99 விழுக்காடுக்கான சமூகம் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறது. ஒரு விழுக்காடு கூட இல்லை, ஒரு விழுக்காட்டுக்கும் மிக மிக குறைவாக இருக்கக்கூடிய ஒரு சில பேருடைய ஆதாயத்திற்காக சொல்லப்போனால் சாதாரண பிரச்சனையா இருக்கும்.
பாருங்க, படித்துறையில குளிக்கிற பிரச்சனை அது வெட்டா மாறி அதுக்கு பழிக்கு பழி வாங்கி அதுக்கு ஒரு தாத்தா பேரன் செத்து அதுக்கு பழி வாங்க இவன் அவனை கொன்னு இப்படி கிட்டத்தட்ட இந்த தாத்தா பேரன் கொலையில் தொடங்கி இது 6வது கொலை என்று சொல்லப்படுகிறது. இப்போ இந்த பசுபதி பாண்டியனுடைய ஆதரவாளர் என்று சொல்றார். பசுபதி பாண்டியன் அவர்கள் தன்னுடைய இறுதி காலகட்டத்தில் தமிழ் தேசிய கருத்தில் ஏற்றுக்கொண்டு இந்த சமூக ஒருங்கிணைப்புக்காக முயற்சி பண்ணார். பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைஞ்சாரு, அப்புறம் வந்து தமிழ் தேசியம் பேசினாரு, தலைவர் பிரபாகரன் மீது பகட் பட்டு கொண்டிருந்தாரு. ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் அவர் செய்த கொலைகள் அவரை தொடர்ந்து வந்தது. அந்த கொலையுடைய காரணத்தை வேறு தேடி போனா ரொம்ப சாதாரண பிரச்சனை தான். அதுவும் உள்ளாவளி கிராமத்தை சேர்ந்த சிவசுப்பிரமணிய பண்ணையார், அவருடைய மகன் அசுபதி பாண்டியன். அந்த அசுபதி பாண்டியனை இந்த ஊர் பிரச்சனையில பசுபதி பாண்டியன் தரப்பு கொலை செய்கிறது. இந்த கொலை ஒரு சாதாரண உப்பளத்தில் கூடிய தண்ணீர் பாய்க்கிற பிரச்சனை, அது சாதி பிரச்சனையாக மாறி இரண்டு தரப்புக்கான ஒரு குடும்பத்துக்கான பிரச்சனை, இரண்டு சாதி சமூகங்களுக்கான பிரச்சனையாக மாறி அந்த கொலையினுடைய தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 8க்கும் மேற்பட்ட கொலைகள் மாறி மாறி விழுந்து இன்றைக்கு வரைக்கும் அது தொடர்கிறது. 2012 பசுபதி பாண்டியன் கொலை செய்யப்படுறாரு, அவர் மனைவி கொலை செய்யப்படுறாங்க. அதற்கு பிறகு திருப்பி பழிக்கு பழிவாங்க, அந்த டீம் களத்தில் இறங்குது. திருப்பி சுபாஷ் பண்ணையாருடைய 2 ஆட்கள் கொலை செய்கிறாங்க. திருப்பி சுபாஷ் பண்ணையார் டீம் வந்து பதிலுக்கு பதில் முத்துமணவை கொல்றாங்க. இப்படி மாறி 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 அது ஒரு தரப்பு போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் இந்த ஊரில் ஆரம்பிக்கப்பட்ட 2018ஆம் ஆண்டு தாமிரபரணி ஆற்று ஆரம்பிக்கப்பட்ட பிரச்சனை இப்போ தீபக் கொலைக்கு வந்து நின்றுக்கிறதா, இல்லை அந்த வெங்கடேச பண்ணையார் சுபாஷ் பண்ணையாருடைய தொடர்ச்சியில் தீபக் கொலை செய்யப்பட்டிருக்காரா என்கிற கோணத்தில் காவல்துறை துருவி துருவி விசாரிக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் இந்த இதுவரைக்கும் இறந்தவர்களுடைய பட்டியல் எடுத்து பார்க்கும் பொழுது சாமானிய மக்கள், இந்த தாத்தா பேரை மாதிரி சாமானிய மக்கள், சாதாரண மக்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பொறியாளர் கண்ணன்லாம் ஒரு பெரிய வந்து சாதி வெறியோடு சாதி சங்கங்களை தெரிஞ்சவர் கிடையாது, அவர் கொலை செய்யப்பட்டிருக்காரு. அப்படி ஒரு எனக்கு தெரிஞ்சு மேலப்பாட்டம் அப்படிங்கிற கிராமம், அந்த கிராமத்தில் ஒருத்தர் சாதாரணமாக அவர் ஒரு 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 சமூகத்தில் பிறந்தவர். யாரையாவது ஒருத்தரை ஒரு கணக்கு காட்டணும், யாரையாவது ஒருத்தரை போடணும், ஒரு தேவேந்திரரை போட்டால் தேவர் தரப்பில் ஒருத்தரை போடணும்னு சொல்லி யாரையாவது போடுறது, தேவரை போட்டால் தேவேந்திர தரப்பில் யாரையா போடுறது ஒருத்தரை போடுறது, இப்படி மாறி மாறி இரண்டு தரப்பும், தேவர் தரப்பும் சரி தேவேந்திர தரப்பும் சரி நாடார் தரப்பும் சரி, மாறி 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 இந்த 1990லேருந்து இந்த காலகட்டம் வரைக்கும் எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு 500 கொலைகள் தென் மாவட்டத்தில் செயின் போர்டு நடந்திருக்கும். ஊடகங்கள், அரசியல் கட்சிகள், காவல்துறை பார்க்கிற பொழுது செத்தவன் யாரு, கொன்னவன் யாரு, செத்தவன் வெட்டவன் என்ன சாதி, கொன்னவன் என்ன சாதி அப்படின்னு தான் பார்க்குறாங்க ஒழிய அந்த பிரச்சனையுடைய வேர் என்ன, உண்மையான காரணம் என்ன, எதற்காக இந்த கொலை நடத்தப்படுகிறது செய்தியை ஊடகங்களும் வெளியே சொல்வது கிடையாது, காவல்துறையும் வெளியே சொல்வது கிடையாது, அரசியல் கட்சிகளும் வெளியே சொல்வது கிடையாது, சாதி அமைப்புகளும் சொல்வது கிடையாது. ஒவ்வொரு சாதி கட்சியிலும் அந்த தலைவர்கள் உட்கார்ந்து கொண்டு அந்த சாதி கட்சியுடைய எல்லா தலைவர்களும் ஒன்றா இருக்காங்க. எல்லா சாதி அமைப்புகளுடைய எல்லா தலைவர்களும் மேலோட்டமாக இரவு 10 மணிக்கு மேலே கூடி பேசுகிறாங்க, ஒன்றா இருக்காங்க, தேர்தல் நேரங்களை ஒன்றா கூட்டணி வச்சுக்கிறாங்க. ஆனால் வெளியே வருகிற பொழுது தங்கள் சாதியினுடைய இளைஞர்களை குளிர்காய விடுறாங்க. அதுக்கு பலியாகிறது யாருன்னு பார்த்தா தீபக் ராஜாவுடைய வயது என்ன? அவர் 7 கொலை செஞ்சவர் தான். ஆனால் அந்த கொலை சரியா, அவர் வெட்டி கொல்லப்பட்ட சரியான அப்பட்டமான தவறு. ஒரு உயிரை எடுப்பதற்கான உரிமை இந்த உலகத்தில் எவனுக்குமே இல்லை, நீதிபதிக்கு கூட கிடையாது. நம்ம இந்தியாவில் உச்ச நீதிமன்றத்தில் சென்று மரணம் ஒருத்தருக்கு தண்டனையாக வரக்கூடாது, மரண தண்டனையை மொத்தமாக ரத்து பண்ணுங்கன்னு சொல்றோம். உலகத்தில் பல்வேறு நாடுகள் மரண தண்டனைக்கு எதிராக இன்னைக்கு போராடி கொண்டிருக்கிறது. சொல்ல போனா விருமாண்டி படமே முழுக்க முழுக்க அதுக்கு எதிராக தான் பேசியது. பேரறிவாளன் சாந்தன் முருகனுடைய தூக்க ரத்து பண்ண சொல்ல காரணம், மனித உயிரை எடுப்பதற்கு ஒரு மனிதனுக்கு அதிகாரம் கிடையாது. கல்லுக்கு கல்லு, கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு அப்படின்னு போனால் அந்த உலகத்தில் எவனுக்குமே பல்லு இருக்காது, எவனுக்குமே கண் இருக்காது அப்படிங்கிற காந்திய மொழிக்கேற்ப நம்ம வந்து பழிக்கு பழிங்கிற அந்த கான்செப்டையே நீதிமன்றத்தின் மூலமாக ஒழிக்கணும் அப்படின்னு சொல்றோம். அப்போ தீபக் ராஜாவுடைய கொலை அது யாராக இருந்தாலும் செய்தவர்கள் வந்து அப்பட்டமாக தண்டிக்கப்பட வேண்டும், உடனடியாக குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும். இதையெல்லாம் தாண்டி நான் ஏற்கனவே கடந்த காலம்னு சொல்லியிருந்தேன், ஒரு குற்றத்தில் இவன் ஈடுபட்டான்னு சொல்லி காவல்துறை கைது செய்கிறது. முதல் தகவல் அறிக்கை போடும் பொழுது இவன் இந்த குற்றத்தில் ஈடுபட்டதற்கான குறைந்தபட்ச காரணங்களும் குறைந்தபட்சமான அடிப்படை ஆதாரங்களை வைத்தான் எஃப்ஐஆர் போடுறீங்க. அதான் முதல் தகவல் அறிக்கை. எஃப்ஐஆரை போட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றதுக்கு முன்னாடி 45 நாள்ல ஒருத்தன் ஒரு கொலை வழக்கிலிருந்து பெயிலில் வெளியே வந்தான்னா அவனுக்கு கொலை செய்வதற்கான, கொலை செய்யக்கூடாது என்கிற பயம் வருமா வராதா? எப்படி வரும் அவனுக்கு? 45 நாள்ல வெளியே வரான். ஒரு அரசியல் கைதி சிறைக்கு போனா சாதாரணமாக ஒரு பேசிட்டு உள்ள போனால் 60 நாள் 90 நாள், குண்டாஸ் போட்டால் கிட்டத்தட்ட 8 மாதம். ஆனால் கொலை செஞ்சுட்டு குண்டாஸ் போட்டால் 45 நாள், 22 நாளில் குண்டர் சட்டம் போட்டு உடைக்கப்பட்ட எத்தனையோ பேர் வெளியிருக்காங்க இதே திருநெல்வேலி மாவட்டங்களில். அப்போ நம்ம கொலை பண்ணால் எவ்வளோ பண்ணால் அதிகபட்சம் 20 நாள், மேக்சிமம் 90 டேஸ் மேண்டேட்டரி பெயில் அப்படின்னு வந்துருச்சுன்னா எத்தனை கொலை அவன் பண்ணுவான்? இப்போ தீபக் ராஜா 7 கொலை பண்ணியிருக்காரு, 7 முறையும் ஜெயிலுக்கு போயிருக்காரு. கடலூர் ஜெயிலில் 6 மாதம் இருந்திருக்காரு. அப்போ 6 மாதம் ஜெயிலு, 6 மாதம் வெளியே. பெயிலுன்னு ஜெயிலுன்னு ஒன்று இருந்தால் பெயிலுன்னு ஒன்று இருக்குடா, பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிற நம்பிக்கையை அவருக்கு விதைப்பது யாரு? அதே போல் இந்த கொலை வழக்கு சம்பந்தப்பட்டவங்க உள்ளே போனால் திருப்பி அவங்களுக்கு ரிமாண்ட் செய்யப்பட்டு சார்ஜ் ஷீட் போடப்பட்டு உடனடியாக அவங்களுக்கான கன்விக்ஷன் கொடுத்தா மட்டும்தான் கொலை வழக்கில் மிகப்பெரிய தண்டனை கொடுக்கப்படும். நீங்கள் வாழ்நாள் சிறைப்படுத்துங்க, ஆயுள் தண்டனை கொடுங்க, இல்லை ரெட்டை ஆயுள் கொடுங்க. கொடுத்து நீங்கள் சிறைப்படுத்தாம அவனை திருத்தாம ஒரு சமூகத்தையே வந்து குற்ற சமூகமாக மாற்றி கொண்டு போகுது. ஒரு சமூகம் அல்ல, ஒவ்வொரு சமூகத்தையும் குற்ற சமூகம் மாத்துது. இங்க வந்து ஒரு இந்த சாதிய இந்த கொலைகள்லாம் செஞ்சவனா ஒரே சமூகமாக இருக்க மாட்டான். அவனுடைய நண்பன் வந்திருப்பான், அவனுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு வந்திருப்பான், ஜெயிலுக்குள்ளேயே பழக்கப்பட்டு வந்திருப்பான். இந்த கொலைக்கான காரணத்தை வேறு தேடி பிடிச்சி விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, வடிவேல் முருகனும் இப்போ கொன்னவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
ஆனால் வடிவேல் முருகன் சிறையில் இருக்கும்போது இவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த வடிவேல் முருகனை இப்போ பிப்ரவரி மாதம் 22 தேதி கொண்டதுனால நிச்சயமாக பழிக்கு பழி வாங்குவாங்க அப்படின்னு பல பேர் தரப்புல பேசப்பட்டிருக்கிறது. அது 3 மாசத்துல சொன்ன மாதிரி முடிச்சிருக்காங்க. சிறைக்குள் ஏற்பட்ட பழக்கம். அப்ப சிறைக்குள்ள போய் ஒருத்தனை சீர்திருத்தம் செய்றீங்களா, இல்ல சிறைக்குள்ள வச்சு இன்னும் கூடுதல் நட்பை உருவாக்கி அவனை கொலகாரனா வெளியேற்றுறீங்களா அப்படிங்கிற கேள்வி பிறக்குது. சிறை மற்றும் சீர்திருத்த பள்ளியாக தமிழ்நாடு சிறைச்சாலை மாறிடுச்சு. இப்ப சிறைச்சாலை கிடையாது, சிறை மற்றும் சீர்திருத்த பள்ளி. என்ன சீர்திருத்தம் நடைபெறுது? மீண்டும் விருமாண்டி படத்தை சொல்லணும். அந்த சொல்லுவார், சிறைக்குள்ள வந்து சீர்திருத்தம் நடைபெறல, அப்படி அங்கே அப்படி அதுக்கான வேலையே இல்லைங்கய்யா அப்படின்னு சொல்லி கமலஹாசன் சொல்லுவார். அதுக்கான வேலைலாம் இல்லை அப்படின்னு 2004 வந்த படத்தை சொல்லிட்டாரு. இன்னைக்கு ஜெயில அதை விட மோசமாக இருக்கு. சாதாரணமாக கொலை பண்ணிட்டு போனான்னா அவன் கேங்ஸ்டர் தான் வெளியே வரான். என்ன கொலை, யாரு, என்ன பின்னணின்னு கேட்டுக்கிட்டு, அதுவும் திருநெல்வேலி சொல்ல வேண்டாம், பாளையங்கோட்டையில் சாதி சாதியா பிளாக், சமூக நீதியை ஒழிக்க வந்த, சமூக நீதியை காக்க வந்த ஆட்சி, சாதியை ஒழிக்க வந்த ஆட்சி, சாதியற்ற சமூகத்தை படைக்க வந்தோம் என்று சொல்கிற இந்த ஆட்சியில மிகப்பெரிய அவலமாக ஒரு ஜெயிலுக்குள்ள சாதி ரீதியாக பிளாக் இருக்கு, சாதி ரீதியாக கட்டடங்கள் இருக்குன்னா இது எவ்வளவு கேவலமான ஆட்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். நான் இந்த பாளையங்கோட்டை ஜெயிலில் 58 நாட்கள் இருந்த பொழுது அந்த ஜெயிலர்கிட்ட சொன்னேன். ஜெயிலர் கூட்டு வச்சு உட்கார வச்சு பேசினார், உங்களை போன்றவர்கள் தான் வந்து வெளியே போய் இந்த நடக்கக்கூடிய கொடுமைகளை சொல்லணும் அப்படின்னு சொன்னார். ஐயா நீங்க முயற்சி பண்ணுங்கய்யா, நான் சொன்னேன், ஐயா நீங்க ஒரு தடவை முயற்சி பண்ணுங்க, எல்லாரும் ஜாதி ரீதியாக தேவர் பிளாக்கு, நாடார் பிளாக்கு, எஸ்சி பிளாக்குன்னு வச்சிருக்காங்க, ஒரு தடவை நீங்க திறந்து விடுங்கய்யா, திறந்து விட்டு மொத்தமாக போடுங்கய்யா, மொத்தமாக போட்டால் வெட்டிட்டு சாவான் ஐயா, இவன்லாம் வெளியே போய் என்ன செய்ய போறான், வெட்ட தான் போறான், உள்ள வெட்டிட்டு சாவட்டியா, போட்டு பாருங்கய்யா, என் வேலையை காலி பண்ண பாக்குறீங்களா அப்படின்னாரு. அப்போ ஒரு முறை அப்படி செஞ்சு பார்க்கணும். வெளியே வந்தால் ஒன்றா வராங்க. கோர்ட்டுக்கு போகும்போது தேவர், நாடாரு, தேவேந்திரர், பறையர், கோனாறு, செட்டியார் எல்லாரும் ஒன்றா தான் காரில் போகிறாங்க. கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போகும்போது கோர்ட்டுக்குள்ளே போகிறாங்க, வெளியே வர்றாங்க. ஆனால் ஜெயிலுக்குள்ளே வந்தோடனே தனித்தனி பிளாக்குக்கு போகிறாங்க. கிட்டத்தட்ட நான் 35-40 ஆண்டு காலமாக ஒரு சிறையவே சாதி ரீதியான சிறையாக மாற்றி வச்சிருக்கீங்க அப்படின்னா இங்கே என்ன சாதிய ஏற்றத்தாழ்வை ஒழிப்பதற்கு, இல்லை சாதிய வெறியை தணிப்பதற்கு, சாதியற்ற சமூகத்தை உருவாக்குவதற்கான அடித்தளத்தை நீங்கள் போட்டிருக்கீங்க. இதை எல்லாவற்றையும் தாண்டி கடந்த 3 நாட்களாக ஒரு கொலையினுடைய தொடர்ச்சியில ஒரு பக்கம் வெட்டியவனை கொண்டாடுற ஒரு கூட்டம், இன்னொரு பக்கம் செத்துப்போனவரை கொண்டாடுற ஒரு கூட்டம். செத்துப்போனவரும் 7 கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர், அவரும் சிறையில் வந்து பல முறை இருந்தவர், அவரை கொண்டாடுற ஒரு கூட்டம், கொண்டவர்களை கொண்டாடுற கூட்டம், ஏற்கனவே வந்து செத்து போனவர்களை தூக்கி வச்சு கொண்டாடுற கூட்டம். சாதி ரீதியான கொலைகளை செய்துவிட்டு, சாதி ரீதியாக சாதாரண மக்களை கொலை செய்துவிட்டு சிறைக்கு போனவர்களை தியாகிகளாக மாற்றிக் கொண்டிருக்கிறோம். உண்மையிலே இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காக உழைச்ச ரெட்டமலை சீனிவாசனார், அயோத்திதாச பண்டிதர், தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோனு, வெண்ணிக்காலடி, சுந்தரலிங்கம், கக்கன், காமராஜர், ஜீவானந்தம், சிங்காரவேலரை கொண்டாட வேண்டிய சமூகம், முத்துராமலிங்க தேவர் போன்றவர்களை கொண்டாட வேண்டிய சமூகம், காமராஜர் போன்றவர்களை கொண்டாட வேண்டிய சமூகம் யாரை கொண்டாடி கொண்டிருக்கிறது? இமானுவேல் சேகரனாரை போன்றவர்களை கொண்டாட வேண்டிய சமூகம் யாரை கொண்டாடி கொண்டிருக்கிறது? கொலை செய்துவிட்டு சிறைக்கு போனவர்களை, அதுவும் சாதி ரீதியாக பணத்திற்காக கூலிப்படையில் சேர்ந்து கொலை செய்தவர்களை தியாகிகளாக போற்றி அவருக்கு இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டு, அவருக்கு ட்விட்டரில் வீடியோ போட்டு, ஃபேஸ்புக்கில் வீடியோ போட்டு கொண்டாடுவது எதற்காக? இன்னும் சாதி வெறியை இந்த சாதிக்கும் அடுத்த சாதிக்கும் தூண்டி விடுறது. இவரை பேசும்போது அவர் நம்ம சாதியை பேசுறானா நம்மளும் பேசுவோங்கிறது, இவர் இந்த சாதியை பேசுறாரா அவர் இன்னொரு சாதியை பேசுவார். அந்த சாதியில் கூடிய ஆட்களை, ரவுடிகளை முதல்ல எப்படி கொண்டாட முடியுது? எனக்கு ஒன்றுமே புரியல. நாட்டின் விடுதலைக்காக போராடி எத்தனை பேர் இருக்காங்க. உண்மையிலேயே இந்த நாட்டின் நலனுக்காக போராடியவன் அடையாளமற்று கிடக்கிறான். அவனெல்லாம் யாரும் கண்டுக்கிறதே இல்லை. ஒவ்வொரு சமூகத்திலும் இருக்காங்க. தேவேந்தர்லையும் நல்லவங்க இருக்காங்க, தேவர்லையும் நல்லவங்க இருக்காங்க, நாடார்லையும் நல்லவங்க இருக்காங்க. அந்த நல்லவங்க யாரையும் கண்டுகொள்வதே கிடையாது, அவங்கள வந்து மதிக்கிறது கூட கிடையாது. ஆனால் அந்த சமூகத்திலே ஒருத்தன் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு லைட்டாக மீசையை முறுக்கிட்டா உடனே, இவன் தானே நம்ம ஆளு, இவனுக்கு வந்து போடு, அவனுக்கு அந்த பாட்டை போட்டு, ஒவ்வொரு படத்துலையும் நாலு நாலு பாட்டு இருக்கு, அந்த பாட்டை போட்டு அவனுக்கு ரீல்ஸை போட்டு அந்த சாதி சார்ந்த ஆட்களையும் வெறியேற்றுவது, அடுத்த சாதிக்காரனையும் வெறியேற்றி அவனையும் சாதிக்காரனா மாத்துறது, சாதி வெறியனா மாத்துறது. படித்த பசங்க எல்லாரும் 1950ல ஒருத்தன் அருவாளை பிடிச்சானா அது வேற கதை. இன்னைக்கு 2024ல சமூகம் எப்படியோ வளர்ந்திருக்கிறது, எவ்வளவு விஞ்ஞான மாற்றம் ஏற்படுகிறது. செவ்வாயின் தென் துருவத்தில் ராக்கெட்டை இறக்கிக்கிட்டு இருக்கான். இப்போ உட்கார்ந்து மீசையை முறுக்கிக்கிட்டு அருவாளை பிடிக்கிறான்னா இது 70 ஆண்டு கால திராவிட ஆட்சியில சாதியை ஒழிப்பதற்காக பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் பாடுபட்டார்கள் என்று நீங்க சொல்றீங்களே, என்னத்தை பாடுபட்டாங்க? இன்னும் அருவாள் இருக்க, அறிவால் திருத்த வேண்டியவனை அருவாளை கையில பிடிக்க வச்சிட்டீங்களே, அப்ப எப்ப திருந்த போது? 5000 பேர் கொண்ட குழுன்னு சொல்றீங்க. ட்விட்டர்ல உதயநிதி ஸ்டாலினை பத்தி உரிமையா எழுதுனா உடனடியாக அந்த ட்விட்டர் பக்கத்தை பிளாக் பண்றீங்க. திமுகவுடைய ஐடி விங்னு சொல்றீங்க. அந்த டீமை வச்சுக்கிட்டு உடனடியாக கண்காணித்து அந்த சமூக வலைதள ஃபேஸ்புக்கில் ஐயா ஸ்டாலினை வந்து தத்தி என்று சொன்னாலோ இல்லை வேறு எதுவும் வார்த்தைகளை பயன்படுத்தினாலோ அது கண்டிக்கத்தக்கதாக உடனடியாக கைது பண்றீங்க. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் குறித்து மீன் போட்டா கைது பண்றீங்க. ஸ்டாலினை பார்த்து எங்க அண்ணன் சீமானுடைய உருவமையை கொளுத்துவது போல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஸ்டாலினுடைய உருவமையை கொளுத்துவோம் போல ஸ்டாலினை கொளுத்துன்னு ஒருத்தன் சொல்லிட்டான். உடனே கைது பண்ணி கொண்டு போய் கோயம்புத்தூர் ஜெயிலில் போட்டீங்க வார்த்தை தவறி பேசியதற்கு. ஆனால் இன்ஸ்டாகிராமில் உட்காந்து சாதி பெருமை பேசுறவன், இன்னொரு சாதியை இழிவா பேசுறவன இந்த உண்மை இந்த 5000 பேர் குழு, இந்த சமூக நீதி கண்காணிப்பு குழு தமிழ்நாட்டில் இருக்கு. சமூக நீதி கண்காணிப்பு குழு தமிழ்நாட்டில் எதற்கு இருக்கிறது? தமிழ்நாட்டில் சமூக நீதி இல்லையே. சாதி ரீதியான கொலைகள் நடைபெறுகிறது. வேங்க வயல் தொடங்கி பல்வேறு இடங்கள்ல சாதி ரீதியான அடக்குமுறை நிகழ்கிறது. மேல்பாதியில் தொடங்கி பல்வேறு இடங்கள்ல அதை வந்து தணிப்பதற்கு இரண்டு சமூகத்தின் பிரதிநிதிகளை உட்கார வச்சு பேசி, இல்லை இரண்டு சமூக மக்களுக்கு இணைப்பை உருவாக்குறதுக்கான படங்களை தயாரித்து, இரண்டு சமூக மக்களுடைய ஒற்றுமை உருவாக்குறதுக்கான வேலை திட்டங்களை இந்த சமூக நீதி கண்காணிப்பு குழுவோ இல்லை சமூக வலைதளங்களை கண்காணிக்கிற குழுவோ செய்ததாக ஏதாவது செய்தியை பார்த்துருக்கோமா? பாதி பிரச்சனை இளைஞர்கள். இன்னைக்கு யாரும் 45 வயசுக்கு மேலே உள்ள அருவா எடுக்கலை, அவெல்லாம் படித்து வெளியேறிட்டான். 35 வயசுக்கு மேலே இருக்க பூரா தாசில்தாரா, விஏஓவா, ஆர்டிஓவாக, இல்லை வந்து மெடிக்கல் ரெப்பாக, இல்லை வந்து வேறு ஏதோ பல்வேறு நிறுவனங்களில், ஃபைனான்ஸ் கம்பெனிகளில், மகேந்திரா, டாட்டான்னு சொல்லி மார்க்கெட்டிங் கம்பெனிகளில் வேலைக்கு போயிட்டான். கொஞ்சம் படித்தவன் வெளிநாடுக்கு போயிட்டான். நல்லா படித்தவன் வந்து அதை விட பெரிய நாடுகளுக்கு போயிட்டான். அரைகுறையாக படித்தவன் நிறுவனங்களுக்கு வேலைக்கு போயிட்டான். இங்கே யார் இருக்கா? இந்த சமூக வலைதளங்களை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் தான் இந்த கொலையில கூலிப்படையாக மாறுறான். கூலிப்படையில் இருக்கிற அத்தனை பேர் படிச்சிருக்கான். தீபக் ராஜாவும் நல்லா படிச்சிருக்காப்புல, நல்லா படிச்சிருக்காரு, நல்லா பேசுறாரு, சிறையில் போய் உட்கார்ந்து புத்தகங்களை படிச்சிருக்காரு. ஆனா கூலிப்படையினுடைய ஒரு லீடரா இருந்திருக்காரு. அப்ப இவங்களுக்கு பின்னணியில் யார் இருக்கா? யார் யார் இவங்களை இயக்குறா? இந்த கூட்டம் இன்னைக்கு வெட்டிய கூட்டத்தை யார் யார் இயக்கியது, வெட்டுப்பட்டவர்களுடைய பின்னணியில் யார் யார் இருந்தா, இவங்க எல்லாத்தையும் மொத்தமாக முடித்து கட்டாத வரை, மொத்தமாக இவங்களை சிறைப்படுத்தி இவங்களை சிறையில் வைத்து தண்டனை என்பதை தாண்டி ஒரு சீர்திருத்தத்தை உருவாக்காத வரை தென் மாவட்டம் பதட்டமாக தான் இருக்கும். கொலை செய்பவனை விட கொலை செய்ய தூண்டுபவன் வந்து மிகப்பெரிய குற்றவாளி. அந்த கொலைக்கு உடந்தையாக நிற்பவன் அதை விட பெரிய குற்றவாளி. சமூக வலைதளங்கள் உட்கார்ந்துக்கிட்டு இப்போ இந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட 6 பேருடைய அஸ்தியை கரைச்சி நாங்கள் வீசுவோம்டா அப்படின்னு ஒருத்தர் ஸ்டேட்டஸ் வைக்கிறான். ஒருத்தன் முத்துமனுடைய கொலைக்கு சம்பந்தப்பட்ட ஜேக்கப்புடைய தலையை வெட்டுவான்றான். ஒருத்தன் சுபாஷ் பண்ணையரை போட்டு தள்ளுவன்றான். இந்த பக்கம் இவங்க திரும்பிக்கிட்டு ஒட்டுமொத்தமான இந்த கூட்டத்தை அழிப்போம்டா, தேவேந்திர குல கூட்டமைப்பிலே மொத்தமாக அழிப்போம்டான்னு இவங்க சொல்றது, அவங்க தேவர் அழிப்போம்னு சொல்றது. தேவரும் தேவேந்திரரும் ஒற்றுமையாக தான் இருக்காங்க. சமூகங்கள் சண்டை போடல. சமூகத்தில் இருக்கக்கூடிய சல்லிகளும் சமூகத்தில் இருக்கக்கூடிய ரவுடிகளும் தான் சண்டை போடுறானே ஒழிய சமூகம் சண்டை போடல. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொல்லக்கூடிய வள்ளலாரும் இந்த சமூகத்தான் பிறந்திருக்காரு. சாதிய எண்ணம் கொண்டவன் சாமி கூட கும்பிட தகுதியற்றவன் சொன்ன முத்துராமலிங்க தேவரும் இந்த சமூகத்தான் பிறந்திருக்காது. ஆனா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பேசிய வள்ளுவரும் இந்த சமூகத்தான் பிறந்திருக்காது. ஆனா இவங்க ஒரு சாதாரண ஒரு கோழியும் ஆடையும் அறுத்தா கூட கொஞ்சம் பதபதிக்குது. சரி, கொன்றால் பாவம் தின்றால் போச்சுன்னு சொல்லி பல பேர் நான்வெஜ் சாப்பிட்றோம், மாட்டுக்கறியை சாப்பிட்றோம், பன்னிக்கறி சாப்பிட்றோம், அது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை. ஆனால் ஒரு உயிரை கொல்லக்கூடாது என்று சொல்லி ஜீவகாருண்யம் பேசிய எத்தனையோ தலைவர்களும் எத்தனையோ மா மேதைகளும் இருந்த இந்த சமூகத்தில் ஒரு கண்ணுக்கு முன்னாடி ரத்தமும் சதையுமா ஒரே காற்று, அதே தாமிரபரணி தண்ணி, அதே நெல், அதே பஞ்சில் விளைஞ்ச அதே ஆடை, அதே மொழி, வாழை போலன்னு அதே வட்டார மொழி, எல்லாத்தையும் பேசி அதே சுடலமாடை, அதே கருப்பசாமி, அதே பேச்சியம்மை, அதே மாடசாமி, அதே எசக்கியம்மை, ஒரே சாமி, ஒரே தண்ணி, ஒரே காற்று, ஒரே நிலம், ஒரே மொழி, எல்லாத்தையும் பேசுற அண்ணனின் தம்பியும் எப்படி வெட்ட முடியுது? அருணாக்கரை அறுத்து விட்டு பார்த்தா தேவர்னு தெரியாது, தேவேந்திரன் தெரியாது, நாடாரும் தெரியாது, கோடான் தெரியாது, மொத்தமாக தெரியும். இவர் வந்து மொத்தமாக அப்படி வந்து எந்த அடையாளமும் இல்லாமல் நிற்கிறோம் 4 பேர். யாருக்கு தெரியும் என்ன சாதின்னு? எந்த சாதி எவருக்கும் தெரியாது. அப்படி அப்படி ஒன்றா இருக்க வேண்டியவர்கள் உண்மையிலே யாரை வெட்டி கொள்ளணும்?
ஒட்டுமொத்தமான திருநெல்வேலியுடைய கனிம வளத்தை ஆட்டையை போட்டு போறான் பாருங்க, அவனை வெட்டியதாக என்னைக்கா செய்தி பார்த்துருக்கோமா? ஆத்து மணலை அள்ளி விற்கிறவனை வந்து வெட்டாங்க அப்படின்னு செய்தி பார்த்துருக்கோமா? எங்க ஊருடைய மரத்தை பூரா வெட்டிட்டாருங்க அதனால வெட்டினாங்க அப்படின்னு செய்தி பார்த்துருக்கோமா? எங்க ஊர்ல வந்து இவர் லஞ்சம் கேட்டாருங்க அவர் வெட்டணுங்க அப்படின்னு செய்தி பார்த்துருக்கோமா? எங்க ஊர்ல வந்து பாலியல் வன்கொடுமையில ஈடுபட்டான், சின்ன பிள்ளைய கையை பிடிச்சிருந்துட்டான், போக்சோல வந்து பச்சை பிள்ளைய வந்து பார்த்துட்டான் அப்படின்னு என்னைக்காவது கையை வெட்டிருக்கிறோமா? தப்பு செய்கிற அத்தனை பேரையும் ஊக்குவிச்சுட்டு, ஆனால் நாம சாதாரண பிரச்சனைகளுக்கு பேசி தீர்க்க வேண்டிய, காவல் நிலையத்தில் போனாலோ நீதிமன்றம் சென்றாலோ இல்லை உட்கார்ந்து ஊர்க்காரங்க பேசினாலோ தீர்க்கப்பட வேண்டிய சாதாரண பிரச்சனைக்கு, நில பிரச்சனைக்கு, தண்ணி பிரச்சனைக்கு, சாதாரண பிரச்சனைகளுக்கு வெட்டி கொண்டிருக்கிறோம். 50 வருஷமா வெட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.